காவியம் பாடவா காதலே. இந்த பேர் வைக்கலாமா? இல்லை இல்லை, இது நல்லா இல்லை. அந்த பேர் தான் நல்லா இருந்து. ஆனா இதுவும் நல்லா தான் இருக்கு. எந்த பேர் வைக்க? ஷோ, ஒரே குழப்பமெல்லாம் இருக்கு. பேருங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் கூப்பிடுறது கிடையாது, வாழ்நாள் முழுக்க கூப்பிடக்கூடிய பேரு. அதை எவ்வளோ அழகா வைக்கணும்.
சரோ, என்ன சரோ ரொம்ப பலமான யோசனையா இருக்கு?
ஆனந்த், பேர் தான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஆனந்த்.
சரோ, அதான் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சுல்ல.
ஆனந்த், எங்க முடிவு பண்ணோம்? மூணு பேர் முடிவு பண்ணி வச்சிருந்தோம், அதுல ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணணும்ல.
என்ன சொல்ற சரோ, அந்த மூணு பேர்ல என்ன ஒரு பேரை செலக்ட் பண்ணலையா?
இல்ல ஆனந்த், மூணுமே நல்லா இருக்குல்ல.
அதுக்காக மூணு பேரையுமா வைக்க முடியும்? சரோ, இவனுக்கு இந்த ஒரு பேரை செலக்ட் பண்ணு, மீதி ரெண்டு பேரை அடுத்தடுத்து பிறக்க பையனுக்கு வச்சுக்கலாம்.
ஆனந்த், பொம்பளை பிள்ளை வேண்டாமா, எதுக்கு பையனே சொல்றியே?
சரோ, ரெண்டு பையனையும் பெத்துக்கிடுவோம், என்ன ரெண்டு பொட்டை பிள்ளையும் பெத்துக்கிடுவோம்.
போங்க ஆனந்த், இந்த மூணு பேர்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
சரோ, எனக்கும் மூணு பேருமே பிடிச்சிருக்க.
சோ போச்சு, நம்ம உருப்படியா ஒரு பேரையும் செலக்ட் பண்ணிக்கிட மாட்டோம். உங்க அம்மா கேட்டாக்கு நான் பேரெல்லாம் செலக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். எதுக்கு ஆனந்த் இப்படி பண்றிய? ஒரு பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறிய.
சரோ, நாளைக்கு பேர் வைக்க போய் நிப்போம்ல, அப்போ நம்மளுக்கு எந்த பேர் தோணுதோ அதை வச்சிடலாம்.
ஆ, அப்பயே நீங்களும் நானும் இப்படிதான் முழிச்சிட்டு நிப்போம். இப்பவே செலக்ட் பண்ணலாம் ஆனந்த்.
சரோ, எனக்கு மூணு பேருமே நல்லாதான் இருக்கு சரோ. அதான் நான் சொன்னேன்ல, ஒரு நல்ல பேரை இப்ப இந்த பையனுக்கு வச்சிருவோம், என்ன ரெண்டு பேரை ரெண்டு பையனுக்கு வச்சிடலாம்.
ஆஹா, அதெல்லாம் சரி வராது.
சரி, அப்படின்னா மூணு பேரையும் மொத்தமா வச்சிருவோமா?
போங்க ஆனந்த், இப்படிலாம் மூணு பேர் நாலு பேர் சேர்த்து வச்சோம்னா நம்ம பையன் வளர்ந்த பிறகு நம்மள தான் கேட்பான். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? ஒரே ஒரு பேர் அழகான பேரை யோசிங்க ஆனந்த்.
சரோ, உனக்கும் குழப்பமா இருக்கு, எனக்கும் குழப்பமா இருக்கு. பேசாம மூணு பேரையும் சீட்ல எழுதி போட்டு பார்த்துடலாமா?
சீட்டா?
ஆமா சரோ, நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்க மூணு பேருமே பிடிச்சிருக்குல்ல,
ஆமா.
அதனால மூணு பேரையும் ஒரு ஒரு சீட்ல எழுதுவோம். மூணு சீட்டையும் குலுக்கி போட்டு அதுல ஒரு சீட்டை நீ எடு, என்ன பேரு அதுல வருதோ அந்த பேரை வச்சிடலாம்.
<laughs> நல்ல ஐடியா ஆனந்த். நான் பேப்பர் எடுத்துட்டு வரேன், எழுதுவோமா?
ம் சரி சரோ.
அத்தை, சரோஜா குழந்தைக்கு நாளைக்கு பேர் வைக்க போறாங்களாம். எங்க அத்தை எனக்கு ஃபோன் பண்ணாவ, நம்ம எல்லாரையும் வர சொன்னாங்க.
நீ தான் பெரிய மனுஷி அந்த வீட்டில், உன்கிட்ட தான் சொல்லுவாப்ல.
என்கிட்ட மட்டும் இல்லத்த, உங்க மகன்கிட்டயும் சொன்னாவ.
ம் சரி சரி, என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நான் தான் பெரிய மனுஷி.
என்கிட்ட யாரா இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணும், அப்பதான் அது சரி. உங்களோட்ட மட்டும் சொன்னா என்னைய மதிக்கலைன்னு அர்த்தம்.
எத்த நீங்க தானே எங்க வீட்டில் உள்ளவங்க பேர்லலாம் கோவமா இருந்தீங்க, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலை.
கோவமா இருந்தா சொல்லக்கூடாது, அப்படியே என்னால இருந்துக்கிடுங்கன்னு விட்டுறணுமா?
இல்லத்த நீங்க தானே யாருமே இந்த வீட்டு பக்கமும் வரக்கூடாது, யாரும் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நானே பேசிட்டு கட் பண்ணிட்டேன். எங்கள் அத்தை உங்ககிட்ட ஃபோன் கொடுன்னு தான் சொன்னாங்க. நான் தான் நீங்கள் கோவமா இருப்பீங்கன்னு ஃபோனை கொடுக்கல.
அப்போ எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா? இங்க பாரு அனுஷ்கா, இந்த வீட்டில் நான் தான் பெரியவ. என்கிட்ட சொன்னாதான் எதுவும் மரியாதையா இருக்கும். என்னைய ஒரு வார்த்தை கூப்பிடாம அந்த வாசலுக்கு எப்படி வர முடியும்?
சாரி அத்தை, நான் இப்போ எங்கள் அத்தைக்கு ஃபோன் போட்டு தாரேன்.
ஒன்றும் வேண்டாம், இப்போ போனது போட்டோம். இனி இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது சொல்லிவிட்டேன். நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் போயிட்டு வாங்க.
அத்தை நானும் அதான் சொன்னேன், ஆனால் உங்கள் மகன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்னை மட்டும் போயிட்டு வான்னு சொல்லிட்டாரு. அவருக்கு நாளைக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்கான், அதனால அவரால் லீவ் போட்டு எங்கள் வீட்டுக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு அத்தை. நீங்கள் கொஞ்சம் கூப்பிட்டு அவரை சொல்லுங்களா. நான் மட்டும் ஒத்தையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நல்லா இருக்குமா? அவரையும் வர சொல்லுங்க. ஆஃப் டேயாவது லீவ் போட சொல்லுங்க அத்தை.
ஏதாவது முக்கியமான வேலையா இருக்கும், எப்படி லீவ் போட்டு உனக்காக ஓடி வர முடியும்? நீ மட்டும் போயிட்டு வா, உனக்கு தான் போக தெரியும்ல.
இல்லை தே, தனியாக போனால் நல்லா இருக்காது. அவர் வந்தால் தான் நான் ஃபங்க்ஷனுக்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். அவரை என் கூட வர சொல்லி சொல்லுங்க.
இது என்ன பிடிவாதம்? உன்னை தான் போன்னு சொல்லிட்டான்ல, வேற அவன் வரணும் இவன் வரணும்னா எப்படி வர முடியும்? அவனுக்கு ஏதாவது ரொம்ப முக்கியமான வேலையா இருக்கும், அதனால தான் அப்படி சொல்லியிருப்பான். நீ மட்டும் போயிட்டு வா.
அத்தை அவருக்கு ஒன்றும் அப்படிலாம் முக்கியமான வேலை இல்லை.
அவனுக்கு என்ன வேலை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? எதுக்கு இப்படி பேசிய அனுஷ்கா?
எனக்கு தெரியும் அத்தை, அவருக்கு அங்கே ஒரு வேலையும் இல்லை. சும்மா தான் அப்படி சொல்லியாரு. அவருக்கு என் கூட வரதுக்கு இஷ்டம் இல்லை, அவ்வளோதான். எங்க வீட்டு விசேஷம்னா அவர் வரமாட்டாரு. இதுவே உங்க வீட்டு விசேஷம்னு சொல்லி பாருங்க, நாளைக்கு கண்டிப்பா அவர் வரேன்னு சொல்லுவாரு. என்னையும் பிடிக்கல, எங்க வீட்டுல உள்ளவங்களையும் அவருக்கு இப்ப பிடிக்கல. அதனாலதான் அவர் இப்படி நடந்துக்கிடுறாரு. நீங்க அவர்கிட்ட கூப்பிட்டு உங்க வீட்டுல நாளைக்கு ஏதாவது விசேஷம் போலான்னு சொல்லுங்க, கண்டிப்பா அவர் வாரேன்னு சொல்லுவாரு. அப்பதான் தெரியும் அவர் குணம் என்னன்னு உங்களுக்கு.
இங்க பாரு அனுஷ்கா, அவன் நான் கூப்பிட்டாலே அப்படிதான் சொல்லுவான். வேலை இருந்தா வேலை தான் உனக்கு முக்கியம். சும்மா உங்க குடும்பம் எங்க குடும்பம்லாம் பேசிட்டு இருக்காத, நல்லா இல்லை.
நீங்க அவரை கூப்பிட்டு கேளுங்களேன், அப்பதான் அவர் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவரு என் மேல கோபமா இருக்காரு, அதனால தான் எங்க வீட்டு விசேஷத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லியாரு. இதுவே நீங்க ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குன்னு கூப்பிடுங்க, உடனே கிளம்பி வாராரா இல்லையான்னு பாப்போம்.
சரி, உன் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கேன். நான் சொன்னா நீ கேட்கே போற, அவன்கிட்ட நான் கேட்டேன். பிரவீனே, பிரவீனே, ஏ பிரவீனுங்க வா.
நான் போய் கூட்டிட்டு வரேன் தே.
எப்ப பாரு ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டையா தான் இருக்கு. பில் பூட்டா தான் நிற்காவ ரெண்டு பேரும். என்னைக்கு தான் இவ சண்டை தீர்ந்து ஒற்றுமையா வாழ போறாவளோ தெரியல. நானும் எவ்வளவோ பொறுத்து பொறுமையா போய்கிட்டு தான் இருக்கேன். நம்மளையும் பொறுமையா இருக்க விட மாட்டாவ போல தெரியுது. அவன் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். இவளுக்கு அவன் மேல சந்தேகமா இருக்கு. யாரை சொல்லன்னு எனக்கே தெரியல.
என்ன மாமி?
ஐயா பிரவீனு, என் தங்கச்சி மவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காவளாம். நாளைக்கு நிச்சயமா போமாய்யா.
யாருக்குமா? ரோசிக்கா? அவ சின்ன பிள்ளை தானே, அவளுக்கு அதுக்குள்ள என்ன கல்யாணம்?
ஏலோ அவ காலேஜ் படிச்சுட்டு இருக்காவ, என்ன சின்ன பிள்ளையா? மாப்பிள்ளை பார்த்தாச்சு, நிச்சயம் நடக்க போது, நாளைக்கு வாக்காண்ணா. போயிட்டு வருமாய்யா.
ம் போலாமா, இப்பவே கிளம்பலாம். தங்கச்சி நிச்சயத்துல நான் முன்னாடி நிக்காம வேற யார் முன்னாடி நிப்பா?
பாத்தீங்களா தே, எப்பயாச்சும் புரிஞ்சுச்சா?
என்ன புரிஞ்சுச்சா?
ஏல பிரவீனு, நீ பண்றதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
ஏன் மாமி?
ஏல தங்கச்சி நிச்சயத்துக்கு போகலான்னு சொல்லியா?
ஆமா மம்மி, என் தங்கச்சி நிச்சயத்துல நான் தானே முன்னாடி நிக்கணும்.
ஏல நிக்க தான் செய்யணும் முன்னால. ஆனா அனுஷ்காட்ட சரோஜா பிள்ளைக்கு பேர் வைக்க போவனுக்கு வரமாட்டேன்னு சொன்னியா? வேலை இருக்குன்னு சொன்னியாம்ல. இப்போ நான் சொன்னோன்னு மட்டும் வாரேன்னு சொல்லியா எப்படி?
அம்மா, தங்கச்சியை விட வேலை முக்கியம் இல்லம்மா. நான் சேர்த்து வச்சு அடுத்த நாள் செஞ்சிருவேன்.
பாத்தீங்களா, தங்கச்சியை விட வேலை முக்கியம் இல்ல, ஆனா பொண்டாட்டியோட வேலை முக்கியம்.
ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
என்கிட்ட ஒரு மாதிரி பேசுற, உங்க அம்மாட்ட ஒரு மாதிரி பேசுற. நீ என்னோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்குனா வரக்கூடாதுன்னு நினைக்கிறியோ?
நான் அப்படிலாம் நினைக்கல, எனக்கு வேலை அதிகமா இருக்கு, அதனாலதான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
உங்க தங்கச்சி நிச்சயத்துக்கு கூப்பிட்ட உடனே மட்டும் வாரேன்னு சொல்றா, அப்ப மட்டும் வேலை இல்லையே உனக்கு?
ஏம்மா நீ கொஞ்சம் பொறுமையா இருமா, நான் கேட்கேன். இஷ்டத்துக்கு வா போ வாங்க போங்கன்னு எதையும் பேசாத.
இவ அப்படிதான் மம்மி, ஒரு நேரம் மரியாதை கொடுப்பா, இன்னொரு நேரம் மரியாதை கொடுக்க மாட்டா.
அது இருக்கட்டும் பிரவீனு, நீ செய்து மட்டும் ரைட்டாக்கும். நீனும் தப்பு தானே செய்ய.
நல்லா கேளுங்க.
சரோஜா பிள்ளை பேர் வைக்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு தங்கச்சி நிச்சயத்துக்கு வரேன்னு சொன்னா அவளுக்கு கோவம் வரும்ல. நீ நல்லா தானே இருந்தா எதுக்கு இப்படி பிரிச்சு பார்க்க பிரவீனு?
நான் பிரிச்சுலாம் பார்க்கல மம்மி.
நீ பிரிச்சு தான்ப்பா பார்க்க. அவ சந்தேகப்படியாலேன்னு தான் உன்னை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் நிரூபிக்க கூப்பிட்டேன். நீ என்னடானா இப்போ வேலையை பற்றியே பேசல, என் கூட வாரேங்க. வேற அவ சொல்றதும் சந்தேகப்படியது நியாயமாயிட்டு இல்லை. இப்போ இப்படிலாம் பண்ணாத பிரவீனு, நீ நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
ஆமா மம்மி, இவ பண்றது மட்டும் எல்லாமே நல்லா இருக்கு.
நான் அப்படி என்ன தப்பா பண்ணிட்டேன்? பழசெல்லாம் என்ன நீ மனசுலயே வச்சிட்டு இருக்கியோ? எல்லாத்தையும் மறந்துடு, நம்ம புதுசா வாழலாம் தானே பேசியிருந்தேன்.
எப்பமா பேசுனா உன் மனசுக்குள்ளயா? என்கிட்ட எல்லாம் எதுவுமே பேசலையே. ஆமா, நீ என்னைக்கு மாறினா? எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கா. இது நாள் வரைக்கும் என்னை சந்தேகப்பட்டுட்டே தான் இருக்கா.
நான் சந்தேகப்படல, நீ தான் சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிடுற.
ஆமா, இவ சந்தேகப்படனோனே நாங்க நடக்கிறோம்.
பிரவீனு பேச்ச குறை.
நீ நாளைக்கு அவ கூட போறியா இல்லையா அதான் பேச்சு.
இவ கூடலாம் ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது மாமி. அங்கேயே வந்து இதே மாதிரி சண்டை போட்டுட்டே இருப்பா.
பாத்தியா அனுஷ்கா, நீ சண்டை போடியான்னா வரமாட்டேங்க உன் கூட. நீ ஒழுங்கா சண்டைக்கு போடாம சண்டை போடாம இருந்தா உன் கூட தானே வருவான். நீ எதுக்கு இப்படி பண்ற?
சரி அத்தை, நான் சந்தேகமும் படையில சண்டையும் போடையில. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நான் மாறிட்டேன். என் கூட உங்க மகனை வர சொல்லுங்க.
பிரவீனு, அவ தான் அவ்வளவுக்குள்ள சொல்லியல்ல. இனி அவ சண்டைக்கு வரமாட்டா, சந்தேகமா விட மாட்டா, அவ கூட போயிட்டு வா.
மாமி, அவ திருந்தவே மாட்டா மாமி. அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது.
ஏல நான் சொல்லியல்ல, நம்ப மாட்டியோ? இந்த ஒரு தடவை போய் பாரு, அவ சண்டை போட்ட பாத்துக்கலாம்.
நீங்க சொல்றதுக்காக போறேன் மாமி. இவளுக்காக இல்லாட்டியும் சரோஜா ஆனந்துக்காக போறேன்.
யாருக்காக வேணாலும் போங்க, ஆனா ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வாங்க.
ம் சரி மாமி.
அத்தை thanks அத்தை. இப்பயாச்சும் நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரியுது புரியுது. நீ சண்டைக்கு போறான்னு அவன் அப்படி சொல்லியிருக்கான். இனிமேலாவது சண்டை போடாம நிம்மதியா சந்தோஷமா வாழக்கு பாருங்க.
ம் சரி அத்தை. ஆனந்த் இங்க பாருங்க, பேர் எழுதி மடிச்சிட்டேன்.
சரோ, மூணு பேரையும் தனித்தனியா எழுதியிருக்கியா?
ம் மூணு பேரையும் தனித்தனியா எழுதியிருக்கேன்.
சரி சரோ, அப்படின்னா என்கிட்ட கொடு, நானே குடுக்குறேன், நீ ஒரு சீட்டை எடு.
ம் சரி.
சரோ, நல்லா யோசிச்சு கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு பேர் எடு பார்க்கலாம்.
ம் சரி ஆனந்த். கடவுளே, இந்த மூணு பேர்லயும் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பேரை தாங்க. ஆனந்த் எடுக்கட்டுமா?
ம் எடு சரோ.
ஐ எடுத்துட்டேன்.
சரோ, என்ன பேர் வந்திருக்கு?
ம் காட்ட மாட்டேன்.
சரோ காட்டு சரோ.
இல்ல இல்ல, நான் தான் முதல்ல பாப்பேன். என் பிள்ளைக்கு என்ன பேர் வந்திருக்கு இதுல?